இந்த கோயிலில் நீங்கள் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு கோயில் என்னன்னா, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கோயில். ஒன்று வந்து நாச்சியார் கோயில். சில பேர் போயிருப்பீங்க, சில பேர் போகிறதுக்காக முயற்சி செஞ்சுருப்பீங்க. நாச்சியார் கோயிலில் கல்கருட சேவைன்னு ஒன்று இருக்குது. கல்லிலேயே கருடன் இருக்கும். சாதாரணமாக நீங்கள் இந்த கல்லை தூக்க முடியுமா? இந்த அம்மி குழவியை கூட தூக்க முடியலன்னா இப்போ வந்து எந்திரங்கள் வந்துருச்சு. மிளகா அரைக்கிற ஒரு கூட இப்போ இருக்கிறவங்களுக்கு பலம் இல்லை. ஆனால் கல்கருட சேவைன்னு அங்கே இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை நடக்க கேலண்டரில் போட்டிருக்கோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த கருடன் வந்து கல்லில் இருக்குது. எல்லா விதமான தீபமெல்லாம் காமிச்சு அபிஷேகமெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் அந்த கருடனை ரெண்டு பேர் மட்டும் தூக்கின்னு வந்து வெளியில் வச்சுருவாங்க. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் இவ்வளோ உயர கருடன், ஆறு அடி எட்டு அடி இருக்கும், தூக்கிட்டு வந்து வச்சிருவாங்க. அடுத்த பிரகாரத்துக்கு அது கனத்தரும், ரெண்டு பேரால தூக்க முடியாது, நாலு பேரை தூக்கும். அதுக்கு அடுத்த பிரகாரம் வரையில எட்டு பேர் தூக்கும். அதுக்கு அடுத்த பிரகாரம் வெளிப்பிரகாரம் வரையில பதினாறு பேர், பிறகு முப்பத்தி ரெண்டு பேர், அதுக்கு பிறகு அறுபத்தி நாலு பேர் தூக்கிட்டு போகணும். அவ்வளவு வெயிட்டாக இருக்கும். திரும்ப வந்து சேர்க்கை சேர்ற போது உலகம் ஊர் பூரா சுத்திட்டு வந்து சேர்க்கை சேர்ற போது அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பேராகி, முப்பத்தி ரெண்டு பதினாறு பேராகி, எட்டு பேராகி, நாலு பேராகி, கடைசியில் அவங்க சிம்பிளாக ரெண்டு பேரும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க, கணம் இல்லாமல். இது எதை காட்டுது அப்படின்னா, இன்றைக்கும் போகலாம், அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஞ்ஞானம். என்ன அப்படின்னா, இறைவனை விட்டு விலக விலக நமக்கு பாரம் கூடுது, இறைவனை நெருங்க நெருங்க நம்முடைய பாரம் குறையுது. ஆகையாலே தான் வாழ்க்கையில வலதுகை இடதுகை நீங்களாக நம்பிக்கை என்ற ஒன்றை சேருமானால் வாழ்க்கை எனவே மிக சிறப்பாக இருக்கும். அந்த நம்பிக்கையை தெய்வத்தின் மேல் வைப்பதற்காகத்தான் தெய்வ வழிபாட்டை பற்றி இப்போ உங்களுக்கு சொன்னேன். இதற்கு அடுத்தது, எத்தனையோ பேருக்கு வந்து நாங்கள் தொழில் பண்ணணும், பணமெல்லாம் இழந்துட்டோம், இந்த மாதிரி வேலை போச்சு, எல்லாம் இழந்துட்டா இழந்துட்டோம்னு சொல்றாங்க பாருங்க. அந்த இழப்புகளை ஈடு செய்யறதுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. அது என்ன கோயில் நீங்க தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில எதை இழந்தாலும் கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய ஒரு கோயில் கும்பகோணத்திலேருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர்ல திருப்பாம்புரம்னு இருக்கு. நான் சமீபத்தில் போய் பார்த்தேன். பாம்புரநாதர் வண்டார்குழலி அம்மன் அப்படின்னு அந்த அம்மன் பேர். அங்கே ஒரிஜினலாக பாம்பு வரும், பதினோரு மணிக்கு வருது. வந்து அந்த சிவலிங்கத்துக்கு மேலே படம் எடுத்து ஆடுது. ஆடுற போது வந்து என்ன சொல்றாரு, ஐயர்கிட்ட, இங்கே இருக்க குருக்கள்கிட்ட, இங்கே பாம்பு வருதுன்னு சொன்னா அவர் கோச்சுக்கிறார், இறைவன் வாராருன்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, பாம்புரநாதர் தான் சாமிக்கு பேர். அது அந்த இடத்துல வந்து ஆடிட்டு போய் தான் அந்த தென்னை மரத்தில் வீடெல்லாம் கட்டி வச்சிருக்கு. போய் பார்த்தேன், வீடெல்லாம் போய் பார்த்தேன். அது மாதிரி இருக்க அந்த பாம்புரநாதரை கும்பிட்டா என்ன நடக்கும்னா, சிவபெருமான் கழுத்துல இருந்த அந்த நல்ல பாம்பு போட்டுட்டு இருப்பார் சிவன், உங்களுக்கு தெரியும், கழுத்துல போட்டுருக்காரு. அந்த பாம்பு தான் இருக்கிற இடம் பரமசிவன் கிட்ட, இந்த உலகத்தை ஆளுகின்ற காக்கின்ற பரம்பொருள் கழுத்துல இருக்கிறதுனால நமக்கு மிஞ்சான ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் கர்வம் வந்துருச்சு. எப்பவுமே அதுதான் கண்ணதாசன் எழுதினார், யார் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு சொன்னது கருடா சௌக்கியமான. அதனால நம்ம நல்லா இருந்து இறைவன் பக்கத்துல காது கிட்டக்கவே நம்ம கோரிக்கையை சொல்ற மாதிரி இருக்கா அப்படின்னு ரொம்ப கர்வப்பட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்ணாரா, இந்த பாம்பை நடுவு விட்டுட்டாராம். அது கீழே விழுந்த இடம் தான் திருப்பாம்புரம். உடனே அவர் சொன்னாரா, எப்ப நான் வந்து உங்களை சேருவோம்னு கேட்டான். இங்க இருக்க அத்திப்பூவை எடுத்து ஆழம் விழுதுல கட்டி இந்த சிவனுக்கு அர்ப்பணிச்சு நீ கும்பிடு, நீ அந்த நல்லா கும்பிட்டீங்கன்னா கூட்டிட்டு போறான். அப்படி கும்பிடு கூட அணிவிச்சு கும்பிட்ட உடனே அதுக்கு சாபம் தீர்ந்து திரும்ப அது வந்து சிவபெருமானை போய் அடைஞ்சிட்டான். ஆக இழந்ததை ஈடு செய்யக்கூடிய ஒரு ஸ்தலம் என்று எடுத்துக்கொண்டால் திருப்பாம்புரம். அதனால வாழ்க்கையில எதுவும் இல்லைன்னு நினைக்க வேண்டாம், கிடைக்காதுன்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கு இங்க இருக்கவே நம்ம இருக்க இடம் என்ன இடம் அப்படின்னா பாடுவார் முத்தப்பர் பிறந்த இடத்துல இருக்க பாடுவார் முத்தப்பருடைய சிலை இருக்கு, ஆலயத்தில் இருக்கான். முத்தப்பர் வந்து மழை வர்றதுக்கு யாராலையும் பாட முடியுமா? மழை பேரும் மழை பேரும் சொல்ல முடியாது. மழை வருவதற்காக குன்றக்குடியில வானத்தை நோக்கி பாடினார். வந்த மழை நிற்கல, நிற்க சொல்லி பாடினார். ஆகையினாலே நடக்காதை நடத்தி காட்டியவர் முத்தப்பர். நடக்காதை நடத்தி காட்டிய தெய்வங்கள் தமிழகத்தில் ஏராளமாக இருக்கு. அதனாலே வாழ்க்கையில உங்களுக்கு எந்த விதமான கவலைகள் இருந்தாலும் கவலைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிற ஆற்றல், வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் போற்றுகிற செல்வாக்கும் இன்னும் பெரிய இயல்பாக வளம் கிடைக்க வேண்டுமானால் தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகம் வேண்டும். வலதுகை இடதுகை நீங்களாக நம்பிக்கை என்ற ஒரு கை சேருமானால் வாழ்க்கை என்ற கை மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த இந்த தமிழ் மன்றத்திற்கு நன்றி கூறி.